யாருக்கெல்லாம் வந்து அஹ், உங்களுக்கு நேராகவே அல்லது உங்களுக்கு காதுபடவே பெண்கள் உனக்கு வந்து முடி இல்லை, so that you are rejected அப்படின்னு சொல்லியிருக்காங்க? ஆனால் ஆக்சுவலாக உங்களுக்கு முடி இருக்கே சார்.
ஆ, அது ஏர்நெத்தி தான்.
ஆக்சுவலாக இதெல்லாம் பெரிய ப்ராப்ளமாக இருக்கா?
அது எதுக்கு தான் சார், அது எல்லாருமே அப்படி தான் சார் சொல்கிறாங்க.
குனிங்க. ஆக்சுவலாக ஒன்றுமே தெரியல எனக்கு. உண்மையில ப்ராப்ளமாக ப்ராப்ளமேட்டிக்காக இருக்க மாதிரி எனக்கு தெரியல சார் எனக்கு.
இல்லை, அது ஏர்நெத்தி தான் இருக்குது.
ஓகே, உங்களுக்கு என்ன சொன்னாங்க?
அந்த பொண்ணுகிட்ட சொல்ல போனேன்.
ஆ.
ஏன்டா சொட்டை ஏன்டா இங்கே வரேங்க கேட்டாங்க.
யார் கேட்டா?
அந்த பொண்ணே கேட்டாங்க. அதுமாரி இந்த கேட்டதுமே நான் அதுலேருந்து எந்த பொண்ணுகிட்ட அவ்வளோ பேசுகிறது கிடையாது.
மூஞ்சிக்கு நேராக கேட்டாங்களா?
மூஞ்சி நேராக கேட்டாங்க.
முடி இல்லாதவங்களுக்கும் இருக்க பிரச்சனை என்னன்னா சைக்கலாஜிக்கலாக இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ ஆக்சுவலாக உங்களுக்கு ஹேரில் எந்த ப்ராப்ளம் இல்லை. பட் இதை காப்பாற்றிக்க நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க? இப்போ இருக்கிற முடியை எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்கு சில ரொட்டீன்ஸ் ஃபாலோ பண்ணுவீங்கல்ல?
நாங்கள் வந்து நான் ஒரு ஹேர் க்ரோத் எக்ஸ்பர்ட்டு. முடி வளர்ச்சிக்கு உண்டான சீரம் நாங்கள் வந்து கொடுக்குறோம்.
முடி வளர்க்குற
ஹேர் சீரம் எங்களோட ஓன்.
ஓ, நீ தயாரித்து சேல் பண்ணுறீங்க.
ஆமாம், நாங்கள் சேல் பண்ணுறோம். அதே தான் நானும் அப்ளை பண்ணுறேன்.
உங்கள் பிராண்ட் மாடலே நீங்கள் தான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
உங்கள் ஹேர் கேர் ரொட்டீன் என்னது? நீங்கள் எப்படி ஹேரை மெயின்டைன் பண்ணுறீங்க?
ப்ராப்பர் டயட். மார்னிங் வந்து சிக்ஸ் ஏஎம்க்கு சாப்பிட்ருவேன். அதுக்கப்புறம் வந்து டுவெல் பிஎம்க்கு சாப்பிட்ருவேன். நடுவில் வந்து கோகனட் வாட்டர் எடுத்துப்பேன். தென் வந்து சீட்ஸு, நட்ஸு இதெல்லாம் வந்து இன்டேக் நான் எடுத்துக்க ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் சிக்ஸ் பிஎம்க்கு முடிச்சிடுவேன். எயிட் பிஎம்க்குலாம் தூங்கிடுவேன். Morning four to night eight. Then hair care நான் பண்ண இந்த சாப்பிட்டது மட்டும் இல்லை, ஹேர் கேரும் நான் பண்ணுறேன் நான். ஸோ மந்த்லி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் எனக்கு ஸ்கின் அண்ட் ஹேர் கேருக்கு நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன் நான்.
ஆ, வேற ஆ பக்கத்தில் விடுங்க.
எவ்ரி வீக் கத்தாழைங்க சார். அதுக்கப்புறம் எக்கோட ஒயிட் இருக்கு இல்லைங்க சார், அதுவும் வெந்த நைட்டே வெந்தயம் ஊற வச்சிடணுங்க சார். மார்னிங் எந்திரிச்சு வெந்தயத்தை அரைச்சிட்டு கத்தாழை போட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி தலையில் ஹேர் பேக்கை போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தால் போதுங்க சார். எவ்ரி வீக் பண்ணிகிட்டே இருந்தால் ஹேர் வந்துருங்க சார். என் ஃப்ரெண்டு அதாங்க சார் ட்ரை பண்ணா.
ஓகே, இங்கே சொல்லுங்கள், அந்த டிப்ஸ் சொல்லுங்கள். ஆ, வேற ஆ பக்கத்தில் விடுங்க.
எல்லாரும் வந்து ஹேர்க்கு இவ்வளோ செ க்ரோத்க்கு இவ்வளோ செலவு பண்ணேன், அவ்வளோ செலவு பண்ணேன்னு சொல்கிறாங்க. நான் என்னோட ஹேரை காட்டுறேன். நான் என்ன மந்த்லி செலவு பண்ணுவேன்னு மட்டும் யாராச்சும் அங்கே ஜட்ஜ் பண்ணி சொல்லட்டும்.
ம் பண்ணுங்க. அடேங்க அப்பா,
இது நான் எவ்வளோ மந்த்லி நான் என்ன எக்ஸ்பென்ஸ் இதுக்கு நான் போடுவேன்ட்டு யாராச்சும்
முதல்ல இந்த முடியை எப்படி வளர்த்தீங்க அதை சொல்லுங்க.
அது யாராச்சும் கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுறாங்களா பார்க்கலாம்.
இந்த முடியே ரெண்டு கிலோ இருக்கும் போலயே. இங்க பாரு. அப்பா, இது உண்மையில ரெண்டு கிலோ இருக்கும் போலப்பா.
நான் எதுவுமே செலவு பண்ணல சார். ஆயில் வந்து நார்மல் செக் எண்ணெய் தான் சார். மற்றபடி
ஆனா இந்த முடி வச்சிருக்க எல்லாருமே எதுவுமே பண்றது இல்லைங்கன்னு செக்கில் ஆட்டின உருட்டு ஒன்று உருட்டிடுறீங்க.
இல்லை சார், அதுதான் உண்மை சார்.
என்னன்னா முடி வளர்க்குற எல்லாருமே எதுவுமே பண்றது இல்லைங்கிறீங்க. முடி இல்லாதவங்க எல்லாமே பண்றாங்க, அப்போ முடி வளர மாட்டேங்குது.
ஃபுட்டு தான் சார் நான் மெயினாக எடுத்துப்பேன். எம்டி ஸ்டொமக்கில் வெந்தயம் ஒரு ஸ்பூன் சார், ஒரு டேபிள் ஸ்பூன் தான். அது வீக்லி டூ வைஸ் எடுத்துக்கிட்டா போதும். நெக்ஸ்ட்டு வந்து கறி லீஃப் இருக்கு இல்லையா, அதுவும் வீக்லி ஒரு டூ டைம்ஸ் வந்து அது தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் கொதிக்க வச்சு குடித்தாலும் சரி, இல்லை நீங்கள் அப்படியே வந்து சாப்பிட்டாலும் சரி. ஃபுட்லலாம் க கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். அந்த மாதிரி ஒதுக்கி வைக்கவே மாட்டேன் நான். அந்த மாதிரி பண்ணாலும் நெக்ஸ்ட்டு நெல்லிக்காய் ஜூஸ், இவ்வளோ தான் சார். ஃபுட்டு தான் நான் மெயினாக பண்ணுவேன், அது வேறு எதுவுமே கிடையாது சார்.